அப்பகுதியினுடைய அன்பு வாக்காளர் மக்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய முழு ஆதரவை பெற்ற இந்திய கூட்டினுடைய அனைத்து தலைவர்களுடைய ஆதரவை பெற்றிருக்கின்ற வெற்றி வேட்பாளர் அன்பு சௌதர் அன்னியூர் சிவா அவர்களுக்கு வருகின்ற பத்தாம் தேதி அன்று நடைபெற நடைபெறவிருக்கின்ற தேர்தலில் நீங்கள் எல்லாம் உதயசிவன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை தேடி உங்களை நாடி நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம் முதலில் நாகைப்பட்டினத்திலிருந்து தங்களுடைய குடும்பத்தை விட்டு தங்களுடைய வேடையெல்லாம் விட்டு இன்றைக்கு உங்களை தேடி உங்களை நாடி நீங்கள் இருக்கின்ற இடத்திலே இருந்து மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய ஆணையேற்று ஏற்று களப்பணியாற்ற வருகை தந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் கௌதமன் அவர்களுக்கும் தாக்கோனுடைய தலைவர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் மதிவாணன் அவர்களுக்கும் குறிப்பாக இங்கே கழகத்தினுடைய மூத்த முன்னோடியாக சட்டத்துறையினுடைய மாண்புமிகு அமைச்சராக புதுக்கோட்டையினுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களுக்கும் நமது மாண்புமிகு அரசு தலைமை கொறடா அண்ணன் கோவை செழியன் அவர்களுக்கும் மற்றும் அவருடன் வருகை தந்திருக்கின்ற அண்ணன் லோகநாதன் மணிவண்ணன் கார்மேகம் நீலமேகம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வேதரத்னம் வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய நகர மற்றும் பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்கள் மாரிமுத்து மகாக்குமார் ஆனந்த் சதாசிவம் தாமஸ் சால்வா எலிசன் சரவணன் செந்தில் குமார் மலர்வண்ணன் மரியம் சார்லஸ் உள்ளிட்டோருக்கும் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் குப்பம் பகுதியை சார்ந்திருக்கின்ற சிவக்குமார் விஜயகுமார் ஜகாங்கீர் மோகன் கேசவன் தயாலன் மதுரை குப்புசாமி கர்ணா ரவி ரங்கராஜ் சங்கர் முருகன் அர்ஜுனன் ரவி குணசேகரன் கோவிந்தன் உள்ளிட்டோருக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்திருக்கின்ற சத்யராஜிற்கும் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பட்டாபிராமன் அவர்களுக்கும் மற்றும் இந்த பகுதியினுடைய இலைக்கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் இருசன் ஏழுமலை முனுசாமி லோகநாதன் பாபு குமரன் கலியமூர்த்தி குபேந்திரன் பழனி முருகதாஸ் நாவப்பன் அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்திருக்கின்ற நந்தா நீலமேகம் அவர்களுக்கும் பர்குண்ணன் ராதாகிருஷ்ணன் தீபாராஜ் பாஸ்கர் மணிவண்ணன் உள்ளிட்டோருக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய நெடுஞ்செலியன் உள்ளிட்டோருக்கும் தொடர்ந்து இந்த எங்களோடு இந்த பணியிலே தங்களை முழுமையாக நாள் முழுவதும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற விழுப்புரம் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் லட்சுமணன் அவர்களுக்கும் நமது ஆற்றல் மிகு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அண்ணன் கல்பட்டு ராஜா அவர்களுக்கும் ஒன்றிய பெருந்தலைவர் அக்கா கரைச்செல்வி அவர்களுக்கும் ஒன்றிய செயலாளர் விஸ்வநாதன் உள்ளிட்ட இங்கே வருகை தந்திருக்கின்ற குப்பத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து தாய்மார்களுக்கும் தோழர்களுக்கும் தொண்டர்களுக்கும் முதலினுடைய நன்றிகள் வணக்கத்தை சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் இந்த தேர்தல் என்பது எதற்காக வந்தது உங்களுடைய முழு ஆதரவை பெற்று விக்கிரவாண்டி தொகுதிய சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்திலே உங்களுக்கான குரலாக ஓங்கி ஒழித்த குரல் நம்முடைய அண்ணன் அவருடைய குரல் அண்ணன் அவர்கள் விக்கிரவாண்டி சம்பந்தமாக சட்டமன்றத்திலே ஒவ்வொரு முறையும் எழுந்து பேசும் பொழுதெல்லாம் எங்களுடைய விக்கிரவாண்டி பகுதியில் இருக்கின்ற மல்லிகைப்பட்டுக்கு இதெல்லாம் தேவை காணைக்கு இதெல்லாம் தேவை குப்பத்திற்கு இதெல்லாம் தேவை திருவாக்கூருக்கு இதெல்லாம் தேவை என்று ஒவ்வொரு ஊராட்சியினுடைய பெயரை சொல்லி அங்க இருக்கின்ற மக்களுடைய கோரிக்கையெல்லாம் படிப்படியாக எடுத்து வைக்கும் பொழுது அதை குறிப்பெடுத்துக் கொண்டு அதை நிறைவேற்றக்கூடியவர் யார் தெரியுமா முதல் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவரே அந்த குறிப்பை எழுதுவார் அது அவர் மட்டுமல்ல எந்த சட்டமன்ற உறுப்பினர் பேசினாலும் ஆனால் அண்ணன் புகழேந்தி பேசினால் மட்டும் அவர் சொல்வது எங்களை போன்ற அமைச்சர்களை சம்பந்தப்பட்ட அமைச்சர்களை அழைத்து உன் துறை சார்ந்து இந்த கோரிக்கையை வச்சிருக்க எப்ப நீ செய்ய போற உங்களுடைய துறை சார்ந்து இந்த கோரிக்கையை வைத்துக்க நீங்கள் எப்போது செய்ய போகிறேன் ஒவ்வொரு ஒவ்வொரு கேட்பார்கள் ஆகிய அப்படி படிப்படியாக நிறைவேற்றிக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் தான் எதிர்பாராத விதமாக உடல்நலக் குறைவால் நம்மை விட்டு பிரிய நேர்ந்தது அவர் பிரிந்தார் என்கின்ற செய்தி அவருடைய குடும்பத்தை சார்ந்திருக்கின்றவருக்கு மட்டும் இடியாக விழவில்லை ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற எங்கள் அனைவருக்குமே ஒரு வேதனை தரக்கூடிய ஒரு செய்தியாக அது அமைந்தது அப்படி அவர் உங்களுக்காக பணியாற்றிய போது இன்று விக்கிரவாண்டி தொகுதிக்கு யார் அவர் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து செய்ய போகிறார் அந்த நேரத்தில் தான் ஆளும் கட்சியை சார்ந்திருக்கின்ற ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராக வந்தாக வேண்டும் அப்படி வரும்போது யாரை நிறுத்துவது என்று எண்ணிய பொழுதுதான் இந்த மண்ணின் மைந்தராக மாண்பக உயர்கல்வித்துறை அமைச்சர் அவருடைய பரிந்துரைப்படி தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய முழு ஆதரவை பெற்று நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய ஆதரவை பெற்று நமது அன்னியில் சிவா அவர்களை உங்களை நம்பி நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் களத்தில் இறக்கியிருக்கிறார் எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற திராவிட மாடல் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருப்பவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைவரும் சரிசமம் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய இந்த ஆட்சியில்தான் இன்றைக்கு அன்னியில் சிவா சட்டமன்றத்திற்கு வேட்பாளராக களம் இருக்கின்றார் இந்த ஆட்சி என்பது உங்களுடைய ஆதரவோடு வெற்றி பெற்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆளுநர் மாளிகைக்கு சென்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்கின்ற அந்த பொறுப்பை ஏற்றவுடன் அங்கிருந்து நேரடியாக எங்கே சென்றார் என்று சொன்னார் கோட்டைக்கு தான் சென்றார் பல கோப்புகள் அவருக்காக கையெழுத்துக்காக காத்திருந்தது ஆனால் அந்த கோப்புகள் தள்ளி வைத்து விட்டு அவர் முதலில் எடுத்த கோப்பு எந்த கோப்பு தெரியுமா எங்களுடைய பெண்கள் எல்லாம் கட்டணம் இல்லாமல் பேருந்திலே பயணம் செய்ய வேண்டும் என்கின்றார் அந்த கோப்புலதான் அவர் முதல்ல கையெழுத்தே போட்டார் அப்படி படிப்படியாக கொரோனா நிவாரண நிதி நாலாயிரம் ரூபாய் கோப்பாக இருந்தாலும் வைப்பு நிதியை வழங்குவதாக இருந்தாலும் என்பது தாய்மார்களுக்கான அரசாங்கம் அதனால்தான் கலைஞர் உரிமை தொகை என்ற வகையிலே மாதம் பதினைந்தாம் தேதி என்று சொன்னால் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அந்த திட்டம் யார் யாரெல்லாம் விண்ணப்பிச்சு இன்னும் எங்களுக்கு எல்லாம் கிடைக்காம இருக்குதே எங்களுக்கு என்ன செய்தி சொல்ல போறீங்க அப்படிங்கும் பொழுது கவலைப்பட வேண்டாம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்த கையோடு அதுவும் சரி பார்த்து அதுவும் என்கிற அந்த செய்தியாக இருந்தாலும் அதே போன்று நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் இதுவரைக்கும் எத்தனையோ பேர் முதலமைச்சராக இருந்திருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் மத்திய உணவு திட்டத்தை மட்டும்தான் நமக்கு தெரியும் ஆனால் தமிழ்நாட்டினோட முதலமைச்சர் வந்த பிறகு தாய்மார்கள் எல்லாம் சில பேர் ஆறரை மணி ஏழு மணிக்கு எல்லாம் நீங்க வேலைக்கு செல்லும் பொழுது அந்த பிள்ளைங்க சாப்பிட்டுச்சா சாப்பிடாம போச்சா முதல் நாள் ஆக்கி வச்ச சோற நம்ம சூடுபடுத்தி வச்சுட்டு போனோமே எனக்கு அந்த ஏக்கம் உங்களுக்கு இருந்தது ஆனால் அதை போக்கின்ற விதமாக நீங்க கவலைப்பட வேணாம் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் அனுப்பிச்சு வைங்க சோறு போடுறதும் என் கடமை தான் பள்ளி பாடத்தை சொல்லி தரதும் என் படகு தான் என்று நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு அதையும் செய்து கொண்டிருக்கின்றார் ஆக அந்த காலை உணவு திட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் சோறு போடுகின்ற புண்ணியவான் யார் என்று சொன்னால் நமது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்கின்ற பெருமை அந்த பெருமைக்கு இன்னொரு காரணம் உலகத்தில் வேறு எங்கேயுமே இல்லாத திட்டத்தை நாம கொண்டு வந்திருக்கோம் நமக்கான பெரிய சாதனை என்ன தெரியுமா நம்ம கொண்டு வருகின்ற திட்டத்தை எல்லாம் மற்ற மாநிலத்தை சார்ந்திருக்கிற அமைச்சர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து மற்ற மாநிலத்தை சார்ந்த உயர் அதிகாரி தமிழ்நாட்டிற்கு வந்து இதை எப்படி செய்யுங்க கத்துக்கிட்டு அங்கேயே அதை செய்யறாங்க பாத்தீங்களா அந்த பிள்ளைக்கு சுயத்து சோறு போடுற சாதனை கொண்டு வந்தவர் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மறந்திருக்க கூடாது அப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய முதலமைச்சர் தான் நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் ஒரு அறிவு சார்ந்த சமுதாயம் அமைக்க வேண்டும் என்று சொன்னால் பொம்பளை பிள்ளைங்களை பசங்களை பள்ளி படிப்போட நிறுத்த உயர்கல்வியை கல்லூரியில சேர்த்து வைங்க அரசு கல்லூரியாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு பிள்ளைக்கும் மாச மாசம் ஆயிரம் ரூபாய் நான் தருகிறேன் என்று சொன்னவர் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இப்படி தாய்மார்களுடைய அந்த கஷ்டங்கள் எல்லாம் அந்த பாரத்தை எல்லாம் கூட ஒரு தாயாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் கரத்தை வலுப்படுத்துகின்ற புதுச்சேரியும் இந்திய கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது வென்றது அதற்கு காரணமாக இருந்த என்னுடைய எஜமானர்கள் உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே வேளையில் விக்கிரவாண்டி தொகுதியிலே நம்முடைய சிவாவை வெற்றி பெறவைக்கு போகின்ற உங்களுக்கு நான் முன்கூட்டியே என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆக இப்படி தொடர்ந்து இந்த திட்டங்கள் கிடைப்பதற்கு நீங்கள் வருகின்றேதி வாக்குச்சாவடிக்கு செல்ல வேண்டும் எங்களுடைய கடமை என்பது குப்பத்திற்கு நேரடியாக உங்களை சந்தித்து நம்முடைய அன்னியூர் சிவா அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் ஓட்டு போடும்போது போது மட்டும் அந்நியல் சிவா முதலில் பதிமூணாம் தேதி ஓட்டு எண்ணும் பொழுதும் அன்னியர் சிவா முதலாயத்தில் வந்தார் அதேபடியான வாக்கு வித்தியாசத்தில் உடையின் சின்னத்தில் வென்றார் என்கிற அந்த நல்ல செய்தியை நீங்கள் பெற்று தர வேண்டும் அதனால் தான் சட்டமன்ற கூட்டத்துடன் மிதானத்தை முடிஞ்சு சட்டமன்றம் முடிஞ்ச உடனே முதலமைச்சர் பார்த்து கேட்டது விக்கிரவாண்டி எப்போ போறீங்கன்னு பெட்டி படிக்க தூக்கிக்கிட்டு சட்டமன்றத்துல நேரம் இங்க வந்துட்டோம் இங்கே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட்டிட்டு போறதுக்காக அந்த சட்டமன்ற உறுப்பினர் தான் உங்களுடைய ஆதரவோடு வெற்றி பெற போகின்ற நம்முடைய தகுதர் அன்னி சிவா ஆக மறந்து விடாதீர்கள் மறந்து இருந்து விடாதீர்கள் நமது சின்னம் உதயசூரியன் நமது சின்னம் உதயசூரியன் நமது சின்னம் உதயசூழனுக்கு வாக்களிங்கள் என்று உங்களுடைய பாத மலர்களாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு உங்களிடம் நாங்கள் விடைபெறுகிறோம் நன்றி நன்றி நன்றி